Hi friends, welcome to Trendy recipe YouTube channel. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் எப்படி கீரை பொரியல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சேர்த்துருக்குறேன்னு நீங்கள் முழுசாக பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுறீங்களா, ஷேர் பண்ணுறீங்களா, அதை விட முக்கியமாக நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வைங்க. அடுப்புலேயே கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றுங்க. பாருங்கள், எண்ணெய் கீரை வந்து நான் ரெண்டு கட்டு எடுத்துருக்கிறேன். அந்த ரெண்டு கட்டுக்கு ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போடுங்க. கடலப்பருப்பு கடுகுலேயே கலந்துருக்கிறதுனால நான் வந்து உளுந்தம்பருப்பும் கடுகும் போட்டேன். இப்போ கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன் இது போட்டுக்கோங்க. கீரைங்கிறனால கடலப்பருப்பு கொஞ்சம் ஒன்றரை டீஸ்பூன் அளவு போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்குங்க. பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கிறேங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம காரத்துக்கு ஒரு வரமிளகாய் எக்ஸ்ட்ராவே கிள்ளி போட்டுக்கலாங்க. அதுவும் கிள்ளி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், சாம்பார் பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வேணும்னா உங்களுக்கு காரமாக வேணும் அப்படிங்கிறனால நான் இந்த கீரை வந்து தண்டங்கீரை, சிவப்பு தண்டங்கீரை சேர்த்துனா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வந்து நம்மளுக்கு உடம்புல ரத்தம்லாம் கம்மியாக இருக்கிறவங்க இரும்பு சத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னால் இந்த ரெட் கலர் கீரை தான் அதிகமாக எல்லாத்தையும் சாப்பிட சொல்லுவாங்க. இது கொஞ்சம் வந்து இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சமாக சாம்பார் பொடியும் ஒரு வரமிளகாயும் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கிறேங்க. ரெண்டு பொடி எடுத்து நல்லா அலசி பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் நான் இது கூட ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா நீங்கள் வந்து தொலவி விடுங்க. அடு அடி பிடிச்சிடாமல் நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. நம்ம அலசி எடுத்த கீரையிலேயே தண்ணி இருக்கும். அதனால் நம்ம தண்ணி அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லேசாக லைட்டாக தொளிச்சு விட்டால் போதுங்க. பாருங்கள், நம்ம அலசி போட்டதுலேயே தண்ணி வரும், வேக வேக தண்ணி வரும். இப்போது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேகட்டுங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருச்சு. நான் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கீரையெல்லாம் அமுந்த மாதிரி ஆயிரும். இப்போ அமுந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம அதை திருப்பி விடுவோம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அது மேலேயே உப்பு வந்து கீரைக்கு கம்மியாக போடுங்க. ஏன்னா கீரை பார்க்குறக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வதங்கிட்டால் கொஞ்சம் ஆயிரும். அதனால உப்போட அளவு கம்மியாக போடுங்க. வேணும்னா பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. இன்னுமே கொஞ்சம் நல்லா வேக வைக்கணுங்க. கீரையெல்லாம் நம்ம கண்டிப்பாக டெய்லி எடுத்துக்கிறதுங்க கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து வீடியோவில் முருங்கைக்கீரை, தண்டங்கீரை, எல்லா கீரை ஐட்டமெல்லாம் போடுறேங்க. நீங்கள் பார்த்து குழந்தைகளுக்கு டெய்லி டிஃபனுக்கு செஞ்சு கொடுங்க.
பாருங்கள், நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதாங்க. பாருங்கள், கீரை ரெடி ஆயிடுச்சு. தண்ணி இப்போ நல்லா சுண்டிருச்சுங்க. நம்ம பாரு தண்ணியே ஊற்றவே இல்லை, அலாசி போட்ட கீரையிலேயே தண்ணி இருக்குது. பாருங்கள், நல்லா வெந்து வரும்போது அதிலிருந்து கீரையில் இருக்கிற தண்ணியே நல்லா வெந்துருச்சு பார்த்திங்களா? அவ்வளோதான். இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் வந்து துருவி வச்சுக்கணுங்க ரெடியாக. கடைசியாக தேங்காய் ஒரு ஒரு கையளவுக்கு தேங்காய் போட்டு நம்ம ஒரு தொலைவு தொலைவிட்டோம்னு சொன்னால் கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ நல்லா தண்ணி இஞ்சட்டும் இஞ்சட்டுங்க. இது சிவப்பு தண்டங்கீரைங்க. சிவப்பு தண்டங்கீரை சேர்த்துனா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதுவும் இரும்பு சத்தும் கூட ரொம்ப. எல்லாம் இப்போ ரத்த சோகையினால் வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் அதிகமாக ரத்த சோகை தான் இருக்குது. அதனால நம்ம வந்து இந்த கீரை சேர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் இஞ்சிடுச்சு, நல்லா இஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாங்க. தேங்காய் போடுறது தான் கீரைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த கீரைக்கு. பாருங்கள், நல்லா தொலைவி விட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க. போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகேங்க, கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.